Hello, welcome to VS Vlog viewers. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டிங்கன்னா திருப்பதி திருமலையில் வந்து 5 மணி நேரத்தில் தரிசனம் செய்வது எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருப்பதிக்கு போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கொஞ்சம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஸ்டேட்லேருந்து வந்தாலும் தரிசனம் பார்க்குறதுக்கு 2 வழி இருக்குது. ஒன்று வந்து அலிபிரி மார்க்கமாகவும் போகலாம், இன்னும் ஒன்று ஸ்ரீவாரி மெட்லுன்னு சொல்லிட்டு அந்த வழியாகவும் போகலாம். இந்த வழியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு 5 மணி நேரத்தில் தரிசனம் பார்த்துடலாம். எப்படி சொல்கிறேன்னா, ஆக்சுவலி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அலிபிரி மெட்லு வழியாக போனீங்கன்னா 5000 டிக்கெட்ஸ் வந்து ஃபார் டேக்கு வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. இதை போலவே ஸ்ரீவாரி மெட்டில் கூட ஃபார் டேக்கு பார்த்தீங்கன்னா 1000 டிக்கெட்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அது பிஃபோராக வந்து நம்ம வாங்கிடணும். தேர்டு வே என்னென்னா, நீங்கள் 300 ருபீஸ் புக் பண்ணுற ஆன்லைனில் புக் பண்ணுறப்போ 1 hour பிஃபோராக வந்து என்ட்ரி கேட்டாண்ட போயிடலாம். நீங்கள் போனீங்கன்னா சீக்கிரம் தரிசனம் பார்த்துடலாம். நீங்கள் திருமலைக்கு ரீச் ஆன உடனே லாக்கர்ஸ் எங்கே கிடைக்கும், ரூம்ஸ் எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு ரொம்ப புரியும். ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா சிஆர்ஓ மெயின் ஆஃபீஸில் கிடைக்கும். இந்த சிஆர்ஓ ஆஃபீஸில் பார்த்துட்டிங்கன்னா 100 ருபீஸ் ரூமுக்கு பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் டெபாசிட் கட்டணும். 500 ருபீஸ் ரூமுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் டெபாசிட் கட்டணும். 1000 ருபீஸ் ரூமுக்கு பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ் டெபாசிட் கட்டணும். ஸோ டெபாசிட் கட்டிட்டிங்கன்னா நீங்கள் அந்த ரூம் சார்ஜஸ் போக மீதி இருக்கிற பேலன்ஸு ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க உங்கள் அக்கௌண்ட்டுக்கு. முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே வந்து நோ கேஷுங்க, எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஜிபே மட்டும்தான் இங்கே ஒர்க். இந்த திருமலையில் இம்பார்ட்டண்ட் 4 விஷயம் இருக்குது. நாலாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமலையில் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் படி மார்க்கமாக வந்துட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வழி இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா டைமிங் பிரகாரம் தான் அங்கே வந்து அலோவ் பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கும் முதியோருக்கும் தனியான வழி இருக்குது. ஹலோ வியூவர்ஸ், ஒரு வே வரைக்கும் தான் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. தென் இதுக்கப்புறம் பார்த்துட்டு இங்கே தான் நம்ம மொபைல்ஸ் எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு இவங்க ஒரு கூப்பன்ஸ் கொடுப்பாங்க. அந்த கூப்பன்ஸ் எடுத்துக்கிட்டு தரிசனம் முடிச்சு வந்து நம்ம கூப்பன்ஸ் வாங்கிக்கலாம்.
ஹலோ வீவர்ஸ், நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக சுவாமியை தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த உடனே மலையப்ப சாமியோட தரிசனம் கிடச்சிச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ வீவர்ஸ், சுவாமியை சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப ஹாப்பியாக பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு சுவாமிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஆஞ்சநேயர் சுவாமி டெம்பிளுக்கான ஆப்போசிட்டில் போயிட்டு தேங்காய் உடச்சிட்டு தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டுனா அன்னப்பிராசனம்னு சொல்லிட்டு இருக்கும் ஃப்ரீ ஃபுட்டு இது. இந்த ஃப்ரீ ஃபுட்டு பார்த்துட்டுனா மார்னிங் 8 o'clockலேருந்து நைட்டு 10 o'clock வரைக்கும் வந்து. ஹலோ வியூவர்ஸ், அந்த ஃபோர்த் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சுவாமி கிட்ட வந்து ஃபஸ்ட்டு தரிசனம் பார்க்குறதுக்கு முன்னாடி வராக சுவாமியை வராக சுவாமியை வந்து தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுவாமி கிட்ட போனால் நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஃபாலோன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஹலோ வீவர்ஸ், நான் சொன்னதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you so much viewers. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.